ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வந்துட்டு இந்த ஆண்கள்லாம் ரொம்ப பாவம் தெரியுமா? ஏன் தெரியுமா? பிள்ளை குட்டிகளுக்காக மழைன்னு பார்க்காம தண்ணின்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க தெரியுமா? எங்கள் மாமா ஆஃபீஸ் கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு செம்ம மழை வந்துருச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, சரி என்ன பண்ணுறது, நம்ம வேலையை நம்ம பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்துட்டு விளக்கு போடுறதுக்காக விளக்கு எல்லாமே எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி வைக்கணும்ல, அதனால வந்துட்டு எல்லா விளக்கையும் எடுத்து கழுவி வச்சிருக்கேன். பாருங்கள், விளக்கு சும்மா சூப்பராக பள பள பளன்னு மின்னுதா. அப்புறம் நைட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்டாங்க. சாம்பார் சாதம் செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஐயோ நீ சமைச்சதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு நாக்கு செத்து போச்சு, நானே ஏதாவது செஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க. நல்லதாக போச்சு, நீங்களே செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். வீட்டில் மீன் மக்கர் கிடந்துச்சு, அதை வச்சு சூப்பராக ஒரு சிக்கன் சுக்கா மாதிரி எங்கள் மாமா செஞ்சாங்க. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் எங்கள் மாமா சமைச்சு வச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. சத்தம் இல்லாமல் அடுப்படிக்குள்ள போய் ஒன்று எடுத்து ஆட்டையை போட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? ஆமாம், நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஏன் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸில் வந்துட்டு ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? சரி, டாட்டா.